Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான I love my A rank party season 1 episode 20 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடில் சில விஷயங்கள் ரொம்பவே குழப்பமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி உங்களுக்கு புரியுற மாதிரி அதை explain பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் சில விஷயங்களை பார்த்தே புரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I love my A rank party season 1 episode 20. So அடுத்து இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளானை போட்டுட்டு இருக்காங்க. வேற ஒரு கண்ட்ரிலேருந்து சோல்ஜர்ஸ் இங்கே உள்ள கொண்டு வரது பொலிட்டிக்கல் இஷ்யூவை கொண்டு வருமே அப்படின்னு சொல்லி பென்வுட் கேட்கறாரு.
அண்ட்
மொத்த ஆளுங்களையும் ஏர்ஷிப்லேயும் இந்த இடத்துக்கு கொண்டு வந்தாலும் மினிமம் ஒரு மாசமாச்சும் ஆகும்னு பென்வுட் சொல்றாரு.
மாசம்
மாசம் வரைக்கும் வெயிட் பண்றது கஷ்டம், அதுக்குள்ள மான்ஸ்டர்ஸ் அட்டாக் பண்ணிருமே அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறாங்க. இப்போதைக்கு நம்ம சால்மட்டோரியன் சோல்ஜர்ஸ் தான் நம்பி ஆகணும்னு பென்வுட் சொல்லுவோம். சோல்ஜர்ஸோட சேர்த்து மான்ஸ்டர்ஸ் ஹண்ட் பண்ற சில ஆளுங்களையும் நான் கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னு மாசட்டோமா சொல்றான். தேவையான ஃபுட் சப்ளைஸை ரெடி பண்ணிட்டீங்களா நம்ம ஹீரோ கேட்கவும், இருக்கிற எல்லா ஃபுட் சப்ளைவையும் இந்த இடத்துக்கு கொண்டு வர சொல்லிட்டேன், அதை பத்தி கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு மாசட்டோமா சொல்றான். இந்த இடத்துல நம்ம சில ட்ராப்ஸ் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த விஸ்கவுண்ட் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஃபைட் பண்ணியே மான்ஸ்டர்ஸை கம்மி பண்றது கஷ்டம், ஸோ ட்ராப்ஸையும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லுவோம். நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியா வருது. எதனால தயங்காம சொல்லு, நீயும் இதுல ஒரு பார்ட் தான் அப்படின்னு பென்வுட் கேட்கவும், என்னதான் மான்ஸ்டர்ஸை நம்ம தடுத்தாலோ அந்த சோர்ஸை நம்ம தடுக்கலைன்னா இது கண்டினியூஸ் ஆகிட்டே தான் இருக்கும், நம்ம சைடு தான் இதுல லாஸ் ஆகும்.
ஆ
ஆர்டிஃபேக்ட்ஸை யூஸ் பண்ணி மான்ஸ்டர்ஸை டெஸ்ட்ராய் பண்ணுவோம். அண்ட் க்ளோவர் உள்ள போய் ராயல் மசலியம் டஞ்சனை காங்கர் பண்றோம். பட் ரியாலிட்டியில இது பாசிபிள் இல்லை, என் பார்ட்டி மெம்பர்ஸை நான் ரிஸ்க் பண்ண மாட்டேன் நம்ம ஹீரோ சொல்றேன். இதை விட்டா நமக்கு வேற ஆப்ஷன் இல்லை, இருக்கிற எல்லா ஆர்டிஃபேக்டையும் நான் வாங்குறேன், உனக்கு முழு சப்போர்ட் பண்றேன் அண்ட் யோக் உன்னால இதை சாதிக்க முடியும் அப்படின்னு பென்வுட் சொல்லவோ சரி நம்ம ஹீரோவை ஒத்துக்கிறேன். டீம் மெம்பர்ஸ்ட்ட நம்ம ஹீரோ போய் பெர்மிஷனை கேட்கறேன். நம்ம டிஃபென்ஸ் பண்றதை விட அட்டாக் பண்றது தான் பெஸ்ட்டான மூவ். பட் ரோன் சொன்ன ஒரு விஷயம் தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி சில்க் சொல்றா. நம்ம டஞ்சனுக்கு வெளியே இருக்கிறது தான் எனக்கு ஸ்ட்ரேஞ்சா ஃபீல் ஆகுது, எப்படி explain பண்றது?
இதை
ஆனியன்ல இருக்கிற மாதிரி நிறைய லேயர்ஸ் இருக்கிற மாதிரி டஞ்சனோட லேயர் கொஞ்சம் கொஞ்சமா ஓப்பன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு வா சொல்லவும், அந்த டஞ்சன் மேல போட்டு வச்சிருந்த சீல் கொஞ்சம் கொஞ்சமா பிரேக் ஆகுதா? இத்தனை நாள் சீல் ஸ்ட்ராங்கா இருந்தது இப்போ ஏன் பிரேக் ஆகணும்னு நம்ம ஹீரோ யோசிக்கும் போது தான் அந்த ட்வைலைட் டஞ்சன் தான் இதுக்கு காரணமா இருக்கும் நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். கோல்டன் பிரீஸ்டர்ஸ் உன்னால ஒரு புது விஷயத்தை கத்துக்கிட்டோம், நான் உன்னோட ஐடியா என்ன நம்ம ஹீரோ கேட்கவும், நீ எது சொன்னாலும் நான் அதை ஃபாலோ பண்றேன் அப்படின்னு மாதிரி நான் சொல்றேன். யோக் பக்கம் கடைசி வரை இருப்பேன் இன்டெரக்டா சொல்றியான்னு சில்க் கேட்கறா. நானும் அதே தான் உன்னோட ஆர்டருக்காக காத்துட்டு இருக்கேன்னு சில்க் சொல்றா. எல்லாரும் நம்ம ஹீரோவோட முடிவை ஏத்து தான் இருக்காங்க. மாஸ்டர் பென்வுட் ஹெல்ப் தேவன் கூப்பிட்டுருக்காரு, ஜேமியால வர முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தா. நீங்க எல்லாரும் திரும்பி வரும்போது நம்ம பேஸ் சேஃபா இருக்கும், அதை நான் ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு ஜேமி சொல்றா.
ஸோ
லீடரா உன்னோட முடிவு என்ன அப்படின்னு ஜேமி நம்ம ஹீரோட்ட கேட்க, எல்லாரும் டஞ்சனுக்குள்ள போலான்னு தான் சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ தயங்கவும், நீ என்ன முடிவெடுத்தாலும் சரி நாங்க உன்னை ஃபாலோ பண்ணுவோம், நீ தான் எங்களோட ஹீரோ, எங்களுக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்லவோ சரி கிளம்பலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவோ சொல்றான். அந்த ராயல் மியூசியமை காங்கர் பண்றதுக்கு இந்த தடவை என் பார்ட்டி மெம்பர்ஸ் எல்லாரும் எனக்கு தேவை நம்ம ஹீரோ சொல்றான். லைவ் ஸ்ட்ரீமிங்கை செட்டப் பண்றதுக்கான டிவைஸையோ போற வழியில வச்சுட்டு போவோம் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. வழி ரொம்ப டேஞ்சரஸ்ங்கிறதுனால அந்த விஸ்கவுண்ட் அந்த இடத்துக்கு வர வேணாம், ஸ்ட்ரீமிங் பொறுப்பை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அண்ட் இவங்க போறதுக்கு ஒரு ஷார்ட்கட் வழியவோ கண்டுபிடிச்சிருக்காங்க. உள்ள போன அப்புறமா டஞ்சனை காங்கர் பண்ணி அந்த ஸ்டாம்பீடை தடுக்கிறதா மெயின் கோல்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒருவேளை மான்ஸ்டர் வெளியே வந்தா நாங்க ட்ராப்பையும் ரெடியா செட் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த விஸ்கவுண்ட் சொல்லுவோம். இந்த தடவை நானும் உங்க கூட வரேன், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி ரோன் சொல்றான். எப்படி சொல்றேன் நம்ம ஹீரோ கேட்கவும், வார்த்தைகளால என்னால அதை explain பண்ண முடியல, பட் சில டிஸ்ட்ராக்ஷனை என்னால சென்ஸ் பண்ண முடியுது அப்படின்னு வா சொல்றா. சரி ஓகே நீ ஏன் எங்க கூட வா, நான் உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி மாதிரி நான் சொல்றா. சரி ரோனும் வரட்டும், அவ ஒரு கோல்டன் பிரீஸ்டர்ஸ் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பா அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிறாங்க.
ஓகே கைஸ், எல்லாரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு காலையில கிளம்புறோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அடுத்த நாளே இவங்க போற வழி ஃபுல்லா அந்த லைவ் ஸ்ட்ரீமிங்கான டிவைஸை செட் பண்ணிட்டே போய்கிட்டு இருக்காங்க. டிஸ்கவுண்ட் போர்டு மணி எப்படிதான் ஊர் ஃபுல்லா இதை பண்ணிட்டு இருக்காரோ அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நம்ம ஹீரோ அதிகமா இதுக்கான மேஜிக் யூஸ் பண்ணதுனால நம்ம ஹீரோ கொஞ்சம் டயர்டா இருக்கான். யோ ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிடாத, கொஞ்சம் வேணா ரெஸ்டட் அப்படின்னு வந்து சில்க் சொல்றா. ஒர்க் பண்ணா என்ன பாத்துக்கிட்டு தான் நீ இருக்கியா, அந்த தைரியத்துல தான் இவ்வளவு ஒர்க் பண்ற நம்ம ஹீரோ சொல்றான். மரினாவோட அந்த புது சாமுராய் ஸ்கில் இருக்கிறதுனால அவ டிஃப்ரெண்டா எதையோ சென்ஸ் பண்றா. பட் அதை வார்த்தைகளால அவளால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. பட் அது ஏதோ ஒரு டேஞ்சர் அப்படிங்கறது மட்டும் அவ சொல்றா. உன்னை கட்டி பிடிச்ச அப்புறமா என்னோட பதட்டம் இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு, பட் அது ரொம்ப எனக்கு வியர்டா ஃபீலிங் ஆகுது அப்படின்னு சொல்லி மரினா சொல்லவும் அது என்னன்னு செக் பண்ணலாம் நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ டயர்டாகி அப்படியே கீழே விழறான். நல்லா மூச்சை இழுத்து விடு, ஸ்லோவா பிரீத் பண்ணு, ரிலாக்ஸ் ஆகு அப்படின்னு சொல்லி ரெயின் நம்ம ஹீரோவை சமாதானப்படுத்துறா. அதிகமா நம்ம ஹீரோ மானாவை யூஸ் பண்ணதுனால தான் நம்ம ஹீரோக்கு இந்த பிரச்சனை வருது. இப்போதைக்கு நம்ம ஹீரோ நார்மல் ஆகிறான். பார்த்தா ஒரு பிரச்சனை நானே வந்து கூப்பிடவும் எல்லாரும் ஃபாஸ்டா ஓடி போய் பார்த்தா ராயல் மியூசியம்ங்கிற அந்த டஞ்சனை சுத்தி ஒரு பெரிய டோம் மாதிரி கிரியேட் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடியே நான் இதை எங்கேயோ பார்த்த மாதிரி ஃபீல் ஆகுது, எங்க பார்த்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இல்லையே நான் இப்படி ஒன்னு பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லியும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். சில்க் பெப்ளியானுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்கான்னு பாரு நம்ம ஹீரோ கேட்கவும் பெப்ளியான சில்க் கூப்பிடுறா. இது நம்ம எதிர்பார்க்காத சுச்சுவேஷன், ஸோ எல்லாரும் திரும்ப ரிட்டர்ன் போறோம், நனி வழியை கண்டுபிடி அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ எல்லாரும் திரும்பவும் ரிட்டர்ன் ஆயிருக்காங்க. ஒரு வழியா நம்ம ராஜாக்கே திரும்ப வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஹாப்பி ஆகுறாங்க. அந்த பிளாக் வால் அந்த டோம் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். பென்வுட் அண்ட் மாசுடமா கிட்ட ஃபர்ஸ்ட் நம்ம இதை போயிட்டு ரிப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இவங்க போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரே பிரச்சனையா தெரியுது. ஓ லார்ட் ஃபெல்டியோ பிரின்ஸ் ராஃபமா அந்த இடத்துக்கு வந்திருக்காருன்னு சொல்லுவோம். அந்த ஃபர்ஸ்ட் பிரின்ஸா அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிற அந்த மாசுடோமா செகண்ட் பிரின்ஸ் தான். ஸோ அவனோட பிரதர் ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் ராஃபமா அந்த இடத்துல இருக்கான். நீ தான் வெமலியில இருந்து வந்திருக்கிற அந்த டஞ்சன் கவுண்ட் யோக் ஃபெல்டியோவா அப்படின்னு சொல்லி ராஃபமாக்கும் நம்ம ஹீரோவை தெரிஞ்சிருக்கு. உங்க மீட்டிங்கை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி, பட் இம்பார்ட்டன்ட் மேட்டர் நம்ம ஹீரோ சொல்லவோ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி மாசுட்டமா கேட்கறான். ஸ்டாம்பேட் எதுவும் வந்துருச்சான்னு மாசுட்டமா கேட்கவோ இல்ல இது அதை விட பெரிய பிரச்சனை, ராயல் மியூசியம் சுத்தி ஒரு பிளாக் கலர் டோம் வந்திருக்குன்னு சொல்ல என்னன்னு தெரியுமான்னு கேட்டா எக்ஸாக்டா எனக்கு தெரியல நம்ம ஹீரோ சொல்றான்.
என்னவோ
அது இந்த வேர்ல்டோட அவுட்டர் சி அப்படின்னு சொல்லி இப்போ அந்த கோல்டன் பிரீஸ்டஸ் அந்த இடத்துக்கு வந்து பேச ஆரம்பிக்கிறா. எல்லா வேர்ல்டுமே சி ஆஃப் டார்க்னஸ் நம்ம மிதந்துட்டு இருக்கிற ஒரு பபிள் மாதிரி அப்படின்னு கோல்டன் பிரீஸ்டஸ் சொல்லவும் அப்போ அது ஓவர் ஃப்ளோ ஆகுதுன்னு சொல்ல வரீங்களான்னு மாசுட்டமா கேட்கறான்.
ஜென்ஸ்
எல்லாமே அதோட ஆரிஜின்கே இன்வெர்டட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நீயும் நானும் கூட ஒரு தடவை அதுல இருந்திருக்கோமேன்னு கேட்கவும் அந்த வாய்டு மாதிரி இருந்த அந்த பிளேஸா நம்ம ஹீரோ கேட்கறான். அதுதான் டெனப்ரேவா நம்ம ஹீரோ கேட்கவும் சீக்கிரமா எதுவும் பண்ணலன்னா சால்மட்டோரியாவை மொத்தமா அந்த டெனப்ரே முழுங்கிரும்னு சொல்லுவோம்.
சீக்கிரம்
போதும் இந்த முட்டாள்தனத்தை நிறுத்துங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பிரின்ஸ் சொன்னா நீ ஹெல்ப் பண்றதா இல்லைன்னா வாயை மூடிட்டு இங்க இருந்து கிளம்ப அப்படின்னு சொல்லி மாசுட்டமா சொல்லுவோம். ராஃபுமாவும் டென்ஷனாகி அங்கேருந்து போயிருந்தான். ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி பென்வுட் ஓடி வராரு. பார்த்தா வேர்ல்டுல இருக்கிற நிறைய இடத்துல அந்த டோம் கிரியேட் ஆயிருக்கு. ராயல் மியூசியம்லயும் அது கிரியேட் ஆயிருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றோம். 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அதே டெனப்ரே திரும்பவும் வந்திருக்குன்னு சொல்லுவோம். அப்ப இதுக்கு முன்னாடி எப்படி நடந்திருக்கான்னு நம்ம ஹீரோ கேட்டா அக்ரமேட்டிக் டார்க்னஸ்ல வந்த டெனப்ரேவை சீல் பண்ணது யாருன்னு நினைக்கிற அப்படின்னு பென்வுட் கேட்கறாரு. அபிஸ் கேட் தான் மத்த வேர்ல்டு கூட இந்த வேர்ல்டை கனெக்ட் பண்ணும்.
பண்ணோம்
அக்ரமேட்டிக் டார்க்னஸ் தான் மத்த டஞ்சன்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரே டஞ்சன். கேட் எல்லாமே அபிஸ் டஞ்சன் கேட் கூட லிங்க் ஆகுறதுக்கு தான் இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு கோல்டன் பிரீஸ்டஸ் சொல்லுவோம்.
ஜன்
அப்படின்னா உங்க பார்ட்டி அந்த டஞ்சன் கேட்டை சீல் பண்ணுதா, அந்த சீல் இப்போ ஓப்பன் ஆயிட்டு இருக்கா நம்ம ஹீரோ கேட்கறான். சால்மோட்டோரியா மட்டும் இல்ல அந்த மொத்த வேர்ல்டுமே அப்படின்னா வாய்டுக்குள்ள போயிருமே நம்ம ஹீரோ கேட்கறான். நம்ம போக வேண்டியது அக்ரமேட்டிக் டார்க்னஸ், அங்க இருக்கிற அபிஸ் கேட்டை தான் க்ளோஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி பென்வுட் சொல்லுவோம்.
ஸோ
அதை க்ளோஸ் பண்ணிட்டாலே வேர்ல்ட்ல இருக்கிற மற்ற டஞ்சன்ஸ் நார்மல் ஆயிரும். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபினஸ்க்கு போகலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நம்ம காமிச்சிருப்பாங்க நம்ம ஹீரோவோட அங்கிள் சாகா டீமன் கிங்கை தோக்கடிக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும்.
டி
என் நெஃப்யூ ஹோம்லேண்ட் அழிஞ்ச மாதிரி இன்னும் நிறைய இடம் அழிஞ்சு போகலாம்னா கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஒரு ஹீரோ வருவான், இந்த மொத்த வேர்ல்டையும் அவன் காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லி அந்த சாகா சொல்லியிருப்பாரு. அதை நமக்கு காமிச்சு நம்ம ஹீரோ ஃபேஸை காமிக்கிறாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஃபைனலி நம்ம ஹீரோவோட அங்கிள் சாகா விட்டுட்டு போன அபிஸ் கேட்டை நம்ம ஹீரோ தான் கடைசியில் க்ளோஸ் பண்ண போறான். அண்ட் உள்ள இருக்கிற டீமன் கிங்கையும் நம்ம ஹீரோ தான் டிஃபீட் பண்ண போறான். என்னதான் நடக்க போகுது அப்படிங்கறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.